Hello குட்டீஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம ஒரு பாட்டு பார்க்க போகிறோம். அந்த பாட்டோட பேர் அணிலே அணிலே ஓடிவா. இப்போ எல்லாரும் என் கூட சேர்ந்து சொல்லுங்க. அணிலே அணிலே ஓடிவா, அழகிய அணிலே ஓடிவா, கொய்யா மரம் ஏறி வா, குண்டு பழம் கொண்டு வா, பாதி பழம் முன்னிடம் மீதி பழம் என்னிடம், கூடி கூடி இருவரும் கொறித்து கொறித்து தின்னலாம். இப்போ எல்லாரும் என் கூட மறுபடியும் சொல்லுங்க. அணிலே அணிலே ஓடிவா, அழகிய அணிலே ஓடிவா, கொய்யா மரம் ஏறி வா, குண்டு பழம் கொண்டு வா, பாதி பழம் முன்னிடம் மீதி பழம் என்னிடம், கூடி கூடி இருவரும் கொறித்து கொறித்து தின்னலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் குட்டீஸ்.